உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேசுகிற டாபிக் பற்றி எதை பற்றி பேச போகிறோம் நீங்கள் எல்லோரும் பார்த்துட்டு இருக்கீங்க. நான் இன்றைக்கி பேசுகிற டாபிக் வேறு எதுவும் இல்லைங்க. நாம் தமிழர் கட்சியுடைய ஓட்டு வங்கியை உயர்கிறதா அல்லது குறைகிறதா, அதை பற்றி தான் நான் பேச போகிறேன். ஆமாங்க, என்னை கேட்டால் உயர்கிறதுன்னு தான் சொல்லுவேன். என்னுடைய அனுமானத்தை நான் சொல்கிறேன், என்னுடைய அனாலிட்டிக்கல்ஸை பேஸ் தான் நான் சொல்கிறேன். எப்படி உயர்கிறேன்னு கேட்பீங்க. சீமான் நாம் தமிழர் கட்சி ஒரு தகவல், ஒரு அறிமுகம். அதாவது 2009 இலங்கையில் ஈழத்தமிழர்கள் யுத்தம் ரொம்ப கடந்து இருக்கப்போ சீமான் அவர்கள் விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரனை பற்றி பேசி சிறைக்கு போனார். அதுக்கப்புறம் 2011 இலங்கை ஜெயலலிதா அம்மையாருக்காக வந்து இது ஆதரித்து பிரச்சாரம் பண்ணார். அதுக்கு முன்னாடி 2009 எம்பி எலெக்ஷனில் இலை மலர்ந்தால் ஈழம் மலரும்னு சொன்னார். அது ஒரு மிகப்பெரிய ஒரு இதுவாக பார்க்கப்பட்டுச்சு. ஸோ இதனால் சீமான் அவருடைய அரசியல் அங்கே தொடங்குது. ஸோ அதுக்கப்புறம் 2016 கட்சி இது திராவிட கட்சிகளுக்கும் மாற்று நான் தான் சொல்லி சீமான் அவர்கள் தொடங்கி கட்சி ஆரம்பித்தார். 2016 கிட்டத்தட்ட நோட்டா விட குறைந்த விட்டு 4 லட்சம் கூட்டத்தை வாங்குறார். அதுக்கப்புறம் 2019 எலெக்ஷனில் கிட்டத்தட்ட 17 லட்சம் ஓட்டு வாங்குறாரு. 3%, 4% கிட்ட வாங்குறாரு. ஸோ 4% ஓட்டு. ஸோ அதுக்கப்புறம் இரண்டு திராவிட கட்சிகள் மாற்று நான் தான் நான் தான் சொல்லி தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சி திமுகவுக்கு எதிரான போராட்டம் கிடையாது. பல போராட்டங்கள் பண்ணி கொஞ்சம் ஒரு கட்சியில் பல நிர்வாகிகள் வந்து பாதி பேர் திமுக அதிமுக போய் அவர் சாராமல் போராட்டம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. 2021 போராட்டத்தில் கிட்டத்தட்ட 6% ஓட்டை தனித்து நின்று மூன்றாவது பெரிய கட்சின்னு காட்டார். 30 லட்சம் ஓட்டு வாங்குற சீமான். அப்பேற்பட்ட சீமான் பார்த்தீங்கன்னா இந்த தேர்தலில் ஏற்ற சின்னம் கொடுக்கப்படலை. கரும்பு விவசாய சின்னத்தை கொடுத்தா மேலும் அவங்க ஓட்டு வங்கி இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னு ஒரு சர்வே சொல்வதால் இந்த வாட்டி மைக் சின்னத்தை கொடுத்துருக்காங்க. மைக் சின்னத்தை எடுத்து போகிறதுல இவங்களுக்கு ஒன்றும் பெரிய கஷ்டம் ஒன்றும் கிடையாது. அதாவது சீப்பை திருடி வச்சாலும் கல்யாணமும் வடிவேலோட ஜோக்கு பண்ணால் அவங்கக்கிட்ட அவங்க சோசியல் மீடியாவை ட்ரெண்ட் பண்ணி அவங்க ஒரு சின்னத்தை அவங்க வந்து கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஆனால் அது நகர்ப்புறத்தில் மட்டும் முடியும்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க. சீமானின் ஓட்டு வங்கி எவ்வளோ இருக்குன்றதை நாம் பொறுமையாக வந்து 2024 எலெக்ஷனில் அவர் என்னமா எத்தனை தொகுதியில் ஜெயிக்கிறாருன்றதையும் நம்ம பொறுமையாக வந்து பார்த்தா சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்கள் வீடியோ Muthu Report sir Muthu Prakash. Bye bye.